டியர் ஃப்ரெண்ட்ஸ், டுடே கிளாஸில் அல்ஜிப்ராவில் எக்ஸின் மதிப்பை காண்க, எக்ஸின் மதிப்பை காண்கங்கிற டாபிக் பார்க்கலாம். அதில் சம் 1 எடுத்து ஃபஸ்ட்டு எழுதிப்போம். சம் 1 எடுத்து ஃபஸ்ட்டு எழுதிப்போம். 6x plus 6x equal to 102. இப்போ எக்ஸோட மதிப்பை தான் கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஒன்றை சப்ஸ்டியூட் பண்ணோம். ஒன்றை சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போ என்ன வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். எக்ஸுக்கு பதிலாக 1 சப்ஸ்டியூட் பண்ணுறோம். எக்ஸ் பதிலாக 6, 6 ப்ளஸ் 6 என்னப்பா? 18. அப்புறம் எக்ஸ்க்கு பதிலாக 2 சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 6 ஸ்கொயர் ப்ளஸ் 6 ஸ்கொயர், 36 ப்ளஸ் 36, ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 102. இப்போ 102 வந்துச்சு. அப்போனா எக்ஸோட மதிப்பு என்ன? 2. ஆன்சர் 2. இப்போ அடுத்த சம் போடுவோம். இப்போ அடுத்த சம் எடுத்துக்கோம். 9 power x plus 9 power x equal to 1458. இப்போ எக்ஸுக்கு பதிலாக 1 சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போம். 1458 வருதான்னு பார்ப்போம். 9க்கு பதிலாக 1 சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 9 power 1 9 power 1 equal to 9 plus 9 என்னது? 18. வரலை. அப்புறம் எக்ஸுக்கு பதிலாக 2 சப்ஸ்டியூட் பண்ணும். 9 square plus 9 square, 9 square என்ன? 81 ப்ளஸ் 81, 162 வருது. அப்போனா 1458 வரலை. அப்போனா எக்ஸுக்கு பதிலாக 3 சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போம். எக்ஸுக்கு பதிலாக 3 substitute, 9 cube plus 9 cube, 9 cube பண்ணால் என்ன வரும்னா 729 ப்ளஸ் 729. இதை கூட்டணும்னா 1458 வரும். இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 3. எக்ஸோட வேல்யூ 3. இப்போ அடுத்த சம் போடுவோம். இப்போ அடுத்த சம் என்ன இருக்குன்னா 12 power x plus 12 power x equal to 288. இப்போ எக்ஸு பதிலாக ஃபஸ்ட்டு என்ன செய்வோம்? எக்ஸு பதிலாக 1 சப்ஸ்டியூட் பண்ணுவோம். 12 power 1 plus 12 power 1, 12 plus 12 கூட்டினா என்ன வரும்? 24. அப்போனா இங்கே 288 வரல. அப்போனா எக்ஸுக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணுவோம்? 2 சப்ஸ்டியூட் பண்ணுவோம். 12 square plus 12 square, 12 square என்ன? 144 ப்ளஸ் 144, ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 288. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 2. ஆன்சர் 2. இப்போ அடுத்த சம் போடும்.
இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதிருக்கோம். 5 power x plus 5 power x equal to 50. இது ரெண்டோட வேல்யூ கூட்டுறது 50ங்கிறது வர்றதுங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எக்ஸ்க்கு பதிலாக என்ன வேல்யூ அப்ளை பண்ண போகிறோம்? 1 first 5 power 1 plus 5 power 1, 5 plus 5, 5 plus 5 10. அப்போனா இது கிடையாது. X equal to 2 substitute பண்ணுவோம். 5 square plus 5 square 25 plus 25, ரெண்டுத்தையும் கூட்டினா 50. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 2. இப்போ ஆன்சரு 2. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.